பயிற்சி மூலம் ஆண்டுதோறும் பல யூனிவர்சிட்டி ரேங்க் மாணவர்களை பெறச் செய்யும் கல்லூரி.
கேமரா திவ்யா தொடச்சாச்சா? ம், தொடச்சா.
பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் வேலை வாய்ப்பு பெற்றுத் தரும் கல்லூரி. இறுதியாண்டு மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் தகுதி பெற்று தரும் கல்லூரி.
அப்படியே ஏத்திக்கிட்டே வா, நீ ஃபுல்லா உன்னோடதுதான். அப்படியே பிடிச்சுக்கோ.
தினந்தோறும் சிறந்த ஆசிரியர்களை கொண்டு T N P S C, S S C, bank
கீர்த்தி தள்ளிக்கோ live.
ah போலாமா?
exam பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும் ஒரே கல்லூரி.
அக்கா
ஆ, உள்ள சுத்தி பாப்போம்.
ஆங்கிலத்தில் சரளமாக பேச சிறந்த பயிற்சி அளிக்கும்
நீ போ, நாங்க பின்னாடி வர்றோம்.
வாங்க.
கல்லூரி. Professional courses B S C
புடிச்சுக்கோங்க, அதெல்லாம்
Divya mask போட்டுக்கவா?
forensic science, hotel management and catering science, hospital management and B B A aviation management,
போடு. ஏ மாஸ்க் எடுத்து விடு. A mask எடுத்து குடுறி.
எல்லாம் என்னல, எது எடுத்தாலும் பத்து ரூபாயா?
diploma in H M C S, conventional courses,
தெரிலக்கா.
friends, நீங்க நீங்க பாக்குற எல்லாமே எது எடுத்தாலும் பத்து ரூபா.
B S C data science and analytics, C S, B C A,
இந்த பிள்ளைய தூக்குனாலும் பத்து ரூபா தான்.
A அக்கா,
B S C maths,
hi ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும்
கப்பெல்லாம் செம்மையா இருக்குக்கா.
B Com, BCom C A, B A
வாங்க இங்க.
mask இங்க தெரியுது,
Tamil,
கனமா இருக்குல்ல.
இதுல இருக்குல்ல.
history and M A Tamil. அனைத்து பகுதிகளுக்கும் பேருந்து வசதி உண்டு.
அசுக்கு இது கரெக்டா இருக்குமால?
அசுக்கு வாங்கி கொடுங்கக்கா. அந்த இந்த கலர் வாங்குங்க.
ஆண் பெண் இருவருக்கும் தனித்தனி
இந்தா போடு.
ஆஹா, இந்த இது எடுங்க.
விடுதி வசதிகள் உண்டு. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு seven five four double zero four two four double three.
ஏய், ஸ்லோவா போடினா.
Pandurangan.
முத வளையல் லைனை காட்டு.
சைஸ் தெரியாது.
கொடு. சொல்லு, பேசு.
கறிக்கஞ்சி உயர்தர அசைவ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள்
இப்ப நீங்க எங்க வந்திருக்கீங்க?
உணவகம்.
அரசு பொருட்காட்சிக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இருபது வகை புரோட்டா, பதினான்கு வகை தோசை,
பதினாறு வகை ஆம்லெட், எட்டு வகை
இந்த கலர்ல
இப்போதான்
இட்லி
ஒன்பது
நுழைஞ்சிருக்கோம்.
சொல்லு சொல்லு சொல்லு.
வகை இடியாப்பம்
உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க.
மற்றும் பிரியாணி.
முத இருந்து சொல்லு.
வேறெங்கும் கிடைத்திடாத சூப்பர் டேஸ்டி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் அரசு பொருட்காட்சிக்கு வந்திருக்கோம்.
கறிக்கஞ்சியின் சரியான நேரம் மாலை ஐந்து மணி முப்பது
தமுக்கத்துக்கு வந்திருக்கோம். மதுரையில இருக்க தமுக்கத்துல போட்டிருக்காங்க, அங்க வந்திருக்கிறோம்.
அசு கைக்கு இது கரெக்டா இருக்குமா?
நிமிடங்கள்.
ஆ, நல்லா இருக்கும்க்கா.
கறிக்கஞ்சி சைவம் மற்றும் அசைவ உணவகம், தல்லாகுளம் பெருமாள் கோவில் பின்புறம், Tallakulam.
வாங்க, என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன்.
Phone zero four five two three five nine double four double
friends, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
கறிக்கஞ்சி உணவோடும் உணர்வோடும் உறவாட
இது உடம்பு இருக்க மாதிரி இருக்கு.
கறிக்கஞ்சி.
ஸ்ட்ராபெரி.
இது எவ்வளோ கீர்த்தி?
தெரியலையே.
சொல்லுடி, இல்லை ரேட் ஏதாவது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் யாருமே கமெண்ட் பண்ணல.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இரு, ஏதாவது தூக்கி காட்டுறீ. இதெல்லாம் நல்லா இருக்கும். ஏய் கீர்த்தி, இதை கையில போடு. என் கையில போடு. செம்மையா இருக்கா?
அந்த அந்த கண்ணாடி கடைக்கு போவோம்.
இரு,
மெதுவா எடுத்துட்டு வா.
அக்கா அந்த கடைக்கு போயில தாண்டி போக முடியும்.
உங்கள் உள்ளங்கைகளில் ஏந்திட நவீன சிகிச்சையின் மூலம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நெயில் இல்லைன்னா அந்த நெயில் டூப்ளிகேட் நெயிலை வாங்கி ஒட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எவ்வளோன்னு ரேட்டு பாரு.
மருத்துவமனை,
பன்னெண்டு பீஸ் இருக்குது.
Narayanapuram bank colony, Madurai.
Nine eight four three one zero six one four six. Engineer sir, first time வீடு கட்டுறேன்.
Friends,
தலை செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஓப்பன் பண்ணாத.
கவலையை விடுங்க சார், நான் யூஸ் பண்றது சுத்தமான இரும்பு ஷாம் ஸ்டீல்.
அந்த அதை எடு. லிக்யூ அந்த அந்த மாடல், அந்த மாடல்.
எழுபது வருட மக்களோட நம்பிக்கை.
hi friends, new model lipstick.
மிக அதிக குறைவான விலையிலுக்கு குறைவான விலையில நிறைவான தரத்துல கிடைக்கிறதுனால எப்பவுமே என்னோட சாய்ஸ் ஷாம் ஸ்டீல் மட்டும்தான்.
New மாடல்லாம் இல்லை, ஓல்டு தான் அது. சரி வா வா. பொட்டெல்லாம் இருக்கு, இங்க வா.
Sham Steel
உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம மதுரை தமுக்கத்துக்கு தான் வந்திருக்கோம் இப்ப. சொல்லு,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே இன்னும் கமெண்ட் பண்ணல, லைக் பண்ணுங்க.
மதுரை தமுக்கத்துக்கு வந்திருக்கோம் சொல்லுடி.
நாங்க தமுக்கத்துக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்க.
செம்மையா இருக்கு பொருள்லாம். பாத்தீங்கன்னா பெரிய ராட்டினத்தை காட்டவா?
கம்மி ரேட்ல தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
தரல அது.
எது எடுக்க தெரியல மோதிரம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சனத்தெல்லாம் எவ்வளோ பேர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் இருட்டா தெரியுதுடி. கீர்த்தி என்ன ஒரு வீடியோ எடு காட்டு கூட, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
திவ்யா
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கிட்டு போலாம் நம்ம. கீர்த்தி
ஒரு நூல்தானே உடைக்க, பல நூல்கள் இணைந்தால் புது
ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் யாருமே கமெண்ட் பண்ணல.
கீர்த்தி
நெசவுகள் சில கதைகள். இந்த கதைகள்
இதெல்லாம் கேர்ள்ஸுக்கு பிடிச்சது, மம்மிக்கெல்லாம்.
இதெல்லாம் நீங்க வந்து செட்டா போடலாம். இங்க வா
இவர்களே நினைவு
செம்ம கூட்டமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். தோடுலாம்
ஹாய், எங்க இருக்கீங்க?
நாங்க வந்து மதுரையில இருக்க தமுக்கத்துல தான் இருக்கோம். அங்க வந்து அரசு பொருட்காட்சி போட்டிருக்காங்க. இது முடிச்சுட்டு கேமுக்கு போவோம். கேமுக்கு போடையில அப்போ ஒரு லைவ் போடுறோம்.
ஆயுதத்தில் மட்டுமில்லை, உயரத்திலும் உள்ளத்திலும்
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே.
ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு
இருக்கும் இவர்கள்தான் எங்களின் முதல் அடையாளம். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதிகள்.
இதெல்லாம் செம்மையா இருக்கு.
ம் நம்ம நெயில் பாலிஷ் லவர்ஸ்க்கு வந்து இது நல்லா இருக்கும். இந்த கலர் நல்லா இருக்கும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வராங்களா அவங்களும்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் அங்கதான் இருக்கோம்
கண்டிப்பா வாங்க. இங்க இருக்க திங்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு கடையில தான் இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்னும் நிறைய கடை இருக்கு, கண்டிப்பா போவோம். இங்க பாரு கீர்த்தி, நல்லா இருக்கு.
யூஸ் பண்ணி
பீஸ்லாம் நல்லா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்.
சரி வா, இங்கிட்டு வா.
சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
சித்திரை திருவிழாவை காண வரும் பக்தர்களை பீமா ஜுவல்லரி மதுரை அன்புடன் வரவேற்கிறது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பீமா தங்கம் தூய தங்கம்.
திவ்யா பக்கத்து கடைக்கு போவோம்.
ஆ இரு, அக்கா வரட்டும்.
மதுரையில் நூறு வருட பாரம்பரியத்துடன் மிகப்பெரிய தங்க நகை கலெக்ஷன்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கெல்லாம் ஃபேமிலியாக தான் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சங்கவி எங்க? ஹாய் சொல்ல சொல்லு சங்கவிய.
மாஸ்க் போடலாம்.
நூற்றி முப்பத்தி ஏழு
பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அக்கா சித்து மாதவன் எங்க?
பல்பொடி.
ஃப்ரெண்ட்ஸ், எண்பது அடி ராட்டின பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஜூம் எல்லாம் ரொம்ப பெருசா போகும்.
என்னங்க, நம்ம பையன் மேத்ஸ் எக்ஸாம்ல சென்டம் வாங்கிட்டா
நாங்க அதுல ரைட் போயிருக்கோம், கண்டிப்பா பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ் டாய்ஸ் கடைலாம் இருக்கு உங்க
கிரில் சிக்கன் வாங்கி தரேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன்.
வெளில இருந்து பாருங்க.
பேபிஸ்க்கெல்லாம்.
இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த கடை.
இப்போ செகண்ட் இந்த கடைக்கு தான் போக போறோம்.
அடுத்து இந்த கடைக்கு போலாம். ஏய், அக்கா வரட்டும் போவோம்.
அவனுக்கு பிடிச்ச கிரில் சிக்கன் வாங்கி கொடுத்துருவோம்.
அக்கா வரட்டும் போவோம். இது கப்பு வாங்கி இங்க வாடி.
அந்த கறிக்கஞ்சி
இந்த கப்பை நான் பார்த்ததே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டீ குடிக்கிறதுக்கு அப்புறம் நல்லா அழகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
செம்மையா இருக்கு.
கிரில் சிக்கன் காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
இந்த கப்ஸ் எல்லாம் இருபது ரூபா தான்.
எட்டு புரோட்டா
உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் இங்க இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நானூத்தி இருபது ரூபா தான். நாலு
ஏய், ஏன்டி ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு
அப்புறம்
ஹாஃப் கிரில் சிக்கன் வெறும் இருநூத்தி இருபது ரூபா தான்.
ஏய்
நாங்க இங்க வந்து ஃப்ரெண்டான இந்த தம்பி.
ரெண்டு நூடுல்ஸ் அதோட ஃபுல் கிரில் சிக்கன் வெறும் ஐநூத்தி இருபது ரூபா தான்.
ம் ஸ்லோவா போண்டி, ஏன்டி?
சிக்கன் ரைஸ்
ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கிற டம்ளர் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாஃப் கிரில் சிக்கன் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா தான். நமக்கு எப்படி சாப்பிட்டுக்குவோம்?
ஜூஸ் குடிக்கலாம், நல்லா இருக்கும்.
அப்போ இன்னைக்கே ஃபேமிலியா கறிக்கஞ்சிக்கு போயிட்டு வந்துருவாங்க.
வா. இங்க பாருங்க, உங்களுக்காகவே டிசைனா இருக்கு. ஆனா இது போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
பின்புறம், தல்லாகுளம், மதுரை.
நம்ம அம்மாக்களுக்கெல்லாம் இது வாங்கி கொடுக்கலாம். உப்பு ஜாடி நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
Double four double three.
அறுபது ரூபாய் தான் இது. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. அலாவுதீன்.
நான் வரேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் ரிப்ளேவே காணா.
ஏய், எனக்கு இந்த வாட்டர் பாட்டில் வாங்கி தரியா?
இல்ல பேபிஸ் குடிக்கிறேன்.
திவ்யாக்கா எங்கக்கா எங்க அம்மா எங்க போனாங்க?
ஹாய் சொல்லு மாதவா.
சித்தி எனக்கு
சித்து ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க வந்திருக்கோம் நம்ம? நம்ம எங்க வந்திருக்கோம் சொல்லுங்க. தமுக்கத்துக்கு வந்திருக்கோம். அவர் பிஸியா சாப்பிட்டுட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தமுக்கம் வந்துட்டோம்.
அந்த அந்த கடையில இருக்காங்க.
நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க.
இந்த பஞ்சு மிட்டாய் எங்களை விட்டு போய் சாப்பிட்டு வந்திருக்காங்க. வாங்க அங்கெல்லாம் போவோம்.
இப்ப நம்ம என்ன கடைக்கு வந்திருக்கோம்னா எஸ்எஸ் டாய்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி இதுதான் இருக்குது. நான் எங்க அம்மா கொண்டு வாங்க போறேன்.
யார் யார் முருகன் பக்தர்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த லிங்கம் இந்த லிங்கம் எங்க வீட்டுல இருக்குது.
வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப.
இது சிவலிங்கம் வாங்குது எனக்கு. இது சிவன் இருக்காரு.
திவ்யா வெயில் அடிக்குது, ஒன்றும் தெரில.
இது முருகனுக்கு வாங்கிக்கிறேன். இது எவ்வளோன்னு தெரியுது கீர்த்தி? எவ்வளோ இதுவா?
இவங்க பார்த்தோன்னே இப்ப முருகன் சிலை வாங்க போறாங்க திவ்யா.
லாஸ்ட் வீட்டுக்கு போயெல்லாம் வாங்கலாமான்னு பாக்குறேன்.
நீங்க யார் யார் சிவன் பக்தர், முருகன் பக்தர்?
முருகன் நல்லா தெளிவா தெரியும்.
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதான் தேர்ட் கடைக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கெல்லாம்.
இங்க பாருங்க, லிங்கம்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
அந்த கடைக்குள்ளேயே போலடா டேய்.
இருடாடி, அந்த முருகன் தான் எங்க அம்மாவுக்கு வந்து வாங்கலான்னு பாக்குறேன். நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க. எத்தனை பேர் பாக்குறாங்க?
மூணு பேர் தான். ஹாய், எங்க இருக்கீங்க? நான் வரேன்
ஒரு ஆளுதான் பாக்குறாரு. இது ஒண்ணு, இதுதான் நான் வாங்க போறேன்.
ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கூட்டம்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாம் ரொம்ப நாள் ஆசையில வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரொம்ப எண்பது அடி ராட்டினம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போக போகிறோம்.
எங்க அடிக்கிற?
எவ்வளோ
நூத்தி இருபது ரூபா. நல்லா இருக்கு.
போ,
வாழ அந்த கடைக்கு வாழ முத.
முன்னாடி போ, எதுக்கு வீடியோ ஓடிட்டு இருக்கு?
ஏய், இங்க வா தாய். நான் எடுக்கவா? நீ போறியா?
ப்ளூ டைமண்ட் உலக தரத்தில் அழகான மின்னும் வைர நகைகள் வாங்கிட, உலக தரத்தில் அழகான மின்னும் வைர நகைகள் வாங்கிட.
சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் பேபிக்கு டாய்ஸ் வேணும்னா வந்து வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பொருளுமே.
இயற்கையால் உருவான வைரங்கள்
எங்க திருப்பி பண்ணுங்க.
அண்ணா வந்து செக் பண்ணிலாம் காட்டுறாங்க.
ஆ ஆமா,
அண்ணா சொல்றாங்க ஷூட்டிங் பிடிக்கணும்னா ஐம்பது ரூபா படம் காசு கொடுத்துட்டு தான் ஷூட்டிங் பிடிக்கணுமா சொல்றாங்க.
நல்லா இருக்கு.
வீடியோ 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 காமி.
அந்த கடைக்கு போயிட்டு வந்துடுறோம். கோழியெல்லாம் இருக்கு, பெக்காக் பெக்காக் இருக்கு.
ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லிடுங்க.
இதெல்லாம் நல்லா இருக்கு. நூறுரூவா தானா இதெல்லாம்? செம்மையா இருக்கு. சித்துவா குட்டுவா வாங்கலாம்.
வாங்க போலாம்.
என்ட்ரன்ஸை பார்த்தீங்களாங்க? அந்த வரைக்கும் என்ட்ரன்ஸ்.
நொறுங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையா இருந்துச்சு. பெரியவங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபா.
பறந்து போவோம்.
மூணு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே
தீபாக்காவங்க.
பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் காணோம் அந்த அக்காவே.
காசெல்லாம் பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு இந்த ஆட்டம் ஆட்டுற போன?
கேட்டு இதை மாட்டு.
முந்நூறுவாயா?
அப்பாடி, தலைவலி மண்டைய பொளக்குது.
போட்டோ எடுக்கல, வீடியோ தான் எடுக்கிறேன்.
புதிய கோபால் பெயின் பாம் தடவுங்க, சட்டு புட்டுன்னு சரியா போகும் பாருங்க. விஷக்கடி ரத்த கட்டுக்கு புதிய கோபால் பெயின் பாம். ஜலதோஷ மூக்கடைப்புக்கும் புதிய கோபால் பெயின் பாம். அனைத்து கடைகளிலும் கிடைக்கும் புதிய கோபால் பெயின் பாம் உங்க வீட்டுல
நீ அந்த கடைக்குள்ள நம்ம போய் எடுத்துட்டு வந்துருவோம். அதுக்குள்ள
இரு, எவனுமே இல்லடி.
உலகத்தரம் வாய்ந்த குழந்தையின்மைக்கான செயற்கை முறை கருத்தரிப்பு மையம்.
அதுக்கு அடுத்த சைஸ் இருக்கு பாருங்க. அந்த அக்கா முதல்ல தேடி கண்டுபிடிச்சுக்குவோம் தீபாக்காவை.
நாற்பத்தி இரண்டு பர்சன்ட் குழந்தை இல்லாத தம்பதியினர் இதன் மூலம் கருத்தரித்துள்ளனர்.
அடுத்த கடைக்கு போயிட்டாங்க.
அடுத்த கடைக்கு போயிட்டு வாழ.
போ
மருத்துவ ஆலோசனை வழங்குபவர் doctor K Bindu Meena, M B B S M D, மகளிர்
ஏய், எதுக்கும் பாத்துக்கணும்ல இருக்காங்களான்னு. கீர்த்தி, நான் மாட்டி எடுக்கல.
வா வேமா வா.
மருத்துவர், மகப்பேறு மற்றும் செயற்கை முறை கருத்தரிப்பு
அவன்கிட்ட கேட்டா தர மாட்டியா நீ?
சும்மா எடுப்போம்.
சிறப்பு நிபுணர். ரூபிகாஸ் ஃபெர்டிலிட்டி சென்டர், கருணை மருத்துவமனை, இலக்கம் இருநூற்றி இரண்டு, Netaji main road, B B Kulam, Madurai.
நீ பிடிச்சிட்டு போயிடாமா நம்மள.
யாருமே இல்ல.
பேபி எவ்வளவு அழகா
Phone zero four five two two five three five two double seven, cell seven zero nine four eight one eight double five zero.
அந்த அக்கா மட்டும் எடுக்குது. எங்களை விட்டுட்டு எங்க?
நம்மள யாரோ வராத ஃப்ரெண்ட்ஸ், எங்களை தொலைச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், இங்க ஆளை காண மேல. போ, உள்ள போ. பாருல எங்க இருக்காங்கன்னு.
ஐயோ எப்பா,
செம்மையா சுத்துது. இங்க வா.
என் அக்காவை காணா.
அத்தான் தேடுறேன்.
அக்கா இருக்காங்க
எங்க எங்க?
ஃப்ரெண்ட்ஸ். எங்க ஃபேமிலியை கண்டுபிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
என்னக்கா இங்க பாருங்க ஐயா.
இது என்னல உங்களோட ஃப்ரெண்டோட மாஸ்கா தொங்குது கீழ?
அக்கா.
காமிச்சா ஒண்ணும் இல்ல. கூட்டத்தோட கூட ஏப்பா நீங்க யூடியூபர்ஸா?
ஆமாக்கா.
வரேங்க. ஆ சரி. என்ன என்ன மெசேஜ் போட்டிருக்காங்க?
நான் போக மாட்டேன்,
டோரா டோரா
நான் வரேன். கண்ணன் நாயக்கர் யாரு?
போயிட்டாங்கக்கா. பதினாறு பேர் இருக்காங்க.
என்ன யாருமே காணோம்.
ஆ கீர்த்தி, அந்த பேருமா டோரா டோரா.
நான்லாம் வரமாட்டேன், பயமா இருக்கு.
ஏ இன்னொன்னு இருந்துச்சுல, எங்க?
அந்த சுத்துறதானே வாங்க. அக்கா லைவை கட் பண்ணிடுவோம், யாருமே இல்லக்கா.
எதுவும் சாப்பிடுறீங்களா? யாருமே இல்லையா?
அமர்த்திருக்கா.
சரி, இவ்வளவு நேரம் போட்டதே பெருசு.
மாஸ்க்கு.
எவ்வளவு நிமிஷம் போட்டிருக்கீங்க? உள்ளெல்லாம் போய் காமிச்சிட்டீங்களால?